வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாம்பழத்தில் ஐஸ்கிரீம் செய்யலாம். இது ஐஸ்கிரீம்னு சொல்லலாம், இல்லை பழக்கூழ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நமக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தால் வீட்டில் மாம்பழம் இருந்ததுன்னா சட்டுன்னு ஒரு 3-4 ஹவர்ஸில் செஞ்சிடலாம். இல்லைன்னா சாதாரணமாக ஃப்ரிட்ஜில் வச்சு பழக்கூழ் மாதிரி எடுத்து சாப்பிட்லாங்க. எப்படி சாப்பிட்டாலும் இதோட டேஸ்ட் மாறாது. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும். எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இதுக்காக நம்ம கடைகளில் போய் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. சீசன் இருக்கும்போதே வீட்டிலே செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மாம்பழத்தை கட் பண்ணி இந்த மாதிரி சதையை எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது கண்டென்ஸ் மில்க் ஒரு 3 ஸ்பூன்ஸ் நான் சேர்த்துக்கிறேங்க. இது பழத்தோட ஸ்வீட்னஸை பொறுத்து கூட குறைய நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். வேறு எதுவும் இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி சாப்பிட்லாம், ஃப்ரீசரில் வச்சு ஐஸ்கிரீமாக சாப்பிட்லாம். நல்லா இந்த காற்று குமிழிகள்லாம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். நான் பாதாம் முந்திரி கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது மேலே தூவிக்கிறேன். அப்புறம் பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா சாக்லேட் சிப்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மூடியை போட்டு நான் ஃப்ரீசரில் ஒரு 2-3 ஹவர்ஸ் வச்சிட போகிறேன். இப்போ சுவையான mango ice cream தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.